Hi friends, நான் உங்கள் அஜித்குமார். நம்ம ஊர் திருவிழாலாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, ஆடல் பால் எல்லாம் போட்டு இருந்திருப்பாங்க.
திண்டுக்கல் ரீட்டா வந்துருச்சா? இந்த கட்டையை பார்த்தா தான் இந்த கட்டை வேகும்.
அந்த ஆடல் பாலுக்கு வந்து பர்மிஷன் எங்கே வாங்குறது ப்ரோ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நம்ம கமெண்ட் பண்ணியிருக்காரு.
ஆனா எங்களுக்கு ஆடலும் பாடல் நிகழ்ச்சி போட்டே ஆகணும்.
அந்த கமெண்ட்டுக்கான பதில் தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டெல்லாம் ஆடல் பாலுக்கு எங்கே பர்மிஷன் வாங்குவோம் அப்படின்னா, உயர் நீதிமன்றத்தில் ஒரு ரிட்டை ஃபைல் பண்ணி அங்கேருந்து நம்ம ஒரு ஆர்டர் வாங்கி அதை நம்ம ஆடல் பால் நடத்திட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா, போன வருஷம் கரூரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு வந்து ஆடல் பால் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த விசாரித்த தி நீதியரசர்கள் சுப்பிரமணியன் மற்றும் திருமதி விக்டோரியா அவர்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் காப்பி இஷ்யூ பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பல்வேறு விதமான ஆடல் பால் சம்மந்தமாக தொடர்ந்து வழக்குகள் வந்துக்கிட்டே இருக்குது. இதை விசாரிக்கிறது மட்டும் இந்த உயர்நீதிமன்றத்துடைய வேலை கிடையாது. ஸோ இதுக்கு நீங்கள் கன்சர்ன்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயே நீங்கள் ஆர்டர் இஷ்யூ பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிஜிபி வழிகாட்டுதல் வந்து ஆல்ரெடி அவங்க வெளியிட்டிருக்காரு, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆர்டர் வாங்கிக்கோங்க. அங்கே கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக இனிமேல் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா வழக்கு தாக்கல் பண்ண உங்கள் மீது அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னும் அவங்க டைரக்ஷனை வெளியிட்டாங்க. இப்போ இந்த டிஜிபி சைலேந்திர பாபு வந்து வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட்டிருக்காங்களே, அதை நம்ம பார்த்துருவோம். என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய விழாக்குழு அவங்க வந்து கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் மனு கொடுத்துரும். மனு கொடுத்த ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு உரிய பதில் கொடுக்கணும். அப்படி பதில் கொடுக்கலை அப்படின்னா எட்டாவது நாள் வந்து ஆடல் பாலுக்கு அனுமதி கொடுத்ததாக தான் அர்த்தமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி ஏழு நாளுக்கு உள்ளே வந்து உங்களுக்கு ஆடல் பால் கிடையாது, அனுமதி மறுத்தாச்சு அப்படின்னு ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா,
உங்க ஊருக்கு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிக்கு பர்மிஷனே கிடையாதுடா.
அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி நம்ம ஹைகோர்ட்டில் ஒரு ஆர்டரை போட்டு நம்ம ஆடல் பால் நடத்த அனுமதி வாங்கிக்கலாம். இதுக்குன்னு சில நெறிமுறைகள் இருக்குது. என்ன அப்படின்னா, இரவு பத்து மணிக்கு மேலே வந்து ஆடல் பால் நடத்தக்கூடாது. அங்கே நடனம் ஆடக்கூடிய அந்த பெண்கள் அவனுடைய கண்ணியம் வந்து காக்கப்படணும்
என்ன கோயில் திருவிழா நினைச்சீங்களா இல்ல வேற ஏதாச்சும் நினைச்சீங்களா? சாய் பாட்டு போடுங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றி இருக்கக்கூடிய மதுபான கடைகளெல்லாம் க்ளோஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இஷ்யூ ஆகுது அப்படின்னா அந்த விழாக்குழு தான் முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆபாசமான பாடல்கள் போடவே கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய விழாக்குழு எல்லாம் உறுதிமொழி ஏற்றால் மட்டும்தான் உரிய அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி காவல்துறை இயக்குனர் டிஜிபி சைலேந்திர பாபு வழிகாட்டுதல் முறையில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.